அதான் பிரதர் சொன்னேன்.
Praise the Lord.
எத்தனை எத்தனை நாள் சொன்னீங்க பிரதர்? எத்தனை நாள் சொன்னீங்க?
அது கிட்டத்தட்ட போன மாசம் இருபத்தி மூணாம் தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் மேடம்.
ஓகே. ஆ.
அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவும் எனக்கு ரிப்ளை ஒன்றும் பண்ணலை.
ம்.
அப்புறம் இங்கே ப்ரேயர் ரெக்வஸ்ட் நாங்கள் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சொன்ன சொன்னதுக்கப்புறம் நான் திரும்ப சொல்ல ஆரம்பி நான் ரெகுலராக சொல்லிட்டே இருப்பேன், அதை திரும்ப சொல்ல ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் முன்னாடி வந்து ஜூனியர் ஹெச்ஆர் மேனேஜராக தான் இருந்தேன். இப்போ இப்போ மேனேஜர் ஹெச்ஆர் மேனேஜர் போஸ்டிங்கே இப்போ கிடச்சிருக்கு வேற ஒரு இடத்துல, ப்ளூ ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு கம்பெனி.
ம். ஓகே. எத்தனை ஓகே. எத்தனை நாள் வேலை இல்லாம இருந்தீங்க?
ஒன்றரை ஒரு மாசம் பத்து நாள் மேடம். கரெக்டாக ஒரு மாசம். போன மா ஏப்ரல் முப்பதோட ரிலீவ் ஆகி வெளில வந்தேன்.
வெளில வந்தீங்க. கையில எதுவும் ஜாப் ஆஃபர் இல்லாம தான் வெளில வந்திருக்கீங்க.
மூணு மாசம் ஆஃபர் இல்லாம தான் வெளில வந்தேன் மேடம்.
ஓகே. இப்ப வந்து அ, உங்களுடைய கிரேடும் இதா இருக்குது. நீங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி சொன்னீங்க இந்த வார்த்தையை?
டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டே தான் இருப்பேன்,
சொல்லிட்டே இருந்தீங்க. ஓகே.
சொல்லிட்டே இருப்பேன்.
உங்க மைண்ட்ல ப்ரெஷர்லாம் வந்தப்ப என்ன மாதிரி நீங்க அதை வந்துட்டு இது பண்ணீங்க, ஹேண்டில் பண்ணீங்க?
இடையில இங்கே மென்டல் ப்ரெஷர் இங்கே ஜாஸ்தியானதும் கொஞ்சம் ஊருக்கு வந்துட்டேன். திருச்சி தான் சொந்த ஊர். அங்கே வந்துட்டேன். வீட்டு ஃபேமிலியோட கொஞ்சம் இருந்துட்டு அங்கே சர்ச்சுக்கு வருவேன். அங்கே இன்ஃபான்ட் ஜீசஸ் சர்ச் ஒன்று இருக்கு அங்கே, எங்கள் எங்கள் பங்கு கோயில். அங்கே வந்துட்டு அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டு இப்படியே ப்ரேயர் பண்ணிட்டே தான் இருந்தேன் அதிகமாக.
ஓகே. ஓ
அப்புறமா எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் அட்டன் பண்ணேன், ஓகே பண்ணி உடனே வந்து இன்னைக்கு பத்தாம் தேதி வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டேன் சிஸ்டர்.
Okay. Praise the Lord. ஒரு விட்னஸ் சொல்றப்ப இதுதான் பிரதர், மத்தவங்களுக்கு இதை கேட்கறப்ப அது அவங்கள ஊக்கப்படுத்தும். அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயில்ஸ். சரி.
Thank you thank you sir.